ஏய் சங்கர், சங்கர் இங்க வா, வாடா இங்க.
என்ன அங்கிள்?
இப்போ என்ன படிக்கிற? நல்லா படிக்கிறல்ல?
ஆ, படிக்கிறேன் அங்கிள்.
சரி. ஆமா, நீ வந்து ரொம்ப நாளாச்சுல்ல? நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லையா? இழைச்சி போயிட்டியே. நல்லா சாப்பிடணும்ப்பா. சரி உள்ள போ, கத்திரிக்காய் குழம்பு வச்சிருக்காங்க, போய் சாப்பிடலாம்.
ம் ம்
பொண்ணு உள்ளதா இருக்கா, வா சாப்பிடலாம். முதல்ல நல்லா காப்பி சாப்பிடலாம்.
ம் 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 ஆ ம் ஆ
எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? நல்லபடியாக போயிட்டு இருக்குல்ல? நல்லா சாப்பிடணும், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடணும். அப்பப்போ நல்லா காஃபி டீ எல்லாம் குடிக்கணும். பிரியாணி எல்லாம் நல்லா சாப்பிடணும்னா. அம்மா ராதிகா வா, யார் வந்திருக்கான்னு பாரு. காஃபிமா, நம்ம சங்கர் வந்திருக்கான், காஃபி கொண்டு வந்து கொடு.
வரேன்ப்பா.
வாம்மா, சீக்கிரமா காஃபி எடுத்துட்டு வா, சூடா கொண்டு வா. அப்புறம் சங்கர்?
ம். நம்ம கீதாவுக்கு என்ன அங்கிள், தங்கமான புருஷன் வருவாரு, சந்தோஷமா இருப்பா. கீதா விஷயத்துல நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல.
ஆமாடா, அவ நிஜமாவே மகாலட்சுமி தான்.
ம்
அவளுக்கு தங்கமான புருஷன் வருவான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ம்
இப்போ என் பொண்ணு வருவா, காஃபி கொண்டு வருவா. குடி என்ன?
<laughs>
அம்மா சீக்கிரமாம்மா.
ஆ ம்
நீ எதுக்கும் கவலைப்படாத, தைரியமா இரு.
<laughs>
அம்மா வாம்மா, காஃபி கொண்டு வா.
ம் ம்.
ஆ குடும்மா, காஃபி எடுத்துக்கப்பா.
எடுத்துக்கங்க.
காஃபி நல்லா இருக்கு கீதா.
காஃபி போட்டது யாரு? என் பொண்ணு இல்ல, என் அழகு செல்லம்,
Okay daddy.
தங்கமான சிரிப்பு.
ம். சரி அங்கிள், நான் அப்ப கிளம்புறேன்.
ஆ சரி வா.
எங்க அம்மா காத்துக்கிட்டு இருப்பாங்க.
இருடா, நான் கூட வரேன், வா போலாம்.
ஆ சரி. ம்.
என்னடா நல்லா சுத்திட்டு வந்துட்டியா? கீதாவை பாத்துட்டு வரியா?
இல்லம்மா, அந்த அங்கிள் கூப்பிட்டாருன்னு போனேன்.
அப்புறம் என்ன, கீதாவை பார்க்க போனாலும் அங்கிளை பார்க்க போனாலும் ஒண்ணுதான். கீதா அங்கிளோட பொண்ணு தானே. விட்டா இந்த வீட்டையே அவ பேர்ல எழுதி வச்சிருவ. எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிற.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா போயிட்டு வந்தேன் அவ்வளோதான்.
சரி சரி, போய் சாப்பிடு போ.
ம்.
நான் சொல்றத இவன் எப்பதான் கேட்டிருக்கான்?
சங்கர்,
அங்கிள், என்னாச்சு?
சங்கர், சுந்தர் அங்கிள்.
சுந்தர் அங்கிள்
அங்கிள் இறந்துட்டாரு
இறந்துட்டாரா? எப்போ?
நேத்து ராத்திரி.
அப்பா, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களா? நான் தனியா இருந்து என்ன பண்றதப்பா? எனக்கு பைத்தியம் பிடிக்கும் போல இருக்கு. எங்க இருக்கப்பா? வாப்பா.
கீதா, கீதா, என்னாச்சுமா? அழுதா மட்டும் அப்பா வந்துருவாரா? அங்கிள் இறந்து போனது எனக்கும் வருத்தமாக தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, விதியோட விளையாட்டுங்கிறது இதாம்மா. நீ வருத்தப்படாதம்மா, உனக்கு நான் இருக்கம்மா. சரியா? எழுந்துரு, முகத்தை கழுவு. ஏன் அழுதுட்டு இருக்க? அழாதம்மா, சின்ன பொண்ணு மாதிரி அழுதுட்டு இருக்க. நீ தான் எல்லாருக்கும் தைரியம் சொல்லுவ. நீ ஏன் இப்படி அழுதுட்டு இருந்தா இப்படி? சரி, நீ இங்க இருந்தா அப்படிதான் அழுதுட்டு இருப்ப. வா, நம்ம வீட்டுக்கு போலாம். வா, எழுந்துரு, எழுந்துரு, வா கீதா.
எனக்கு தெரியும்டா, என்னைக்காவது ஒரு நாள் இவளை நீ வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன்னு.
அம்மா, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா இல்ல தெரியாம பேசுறீங்களா? அங்கிள் இறந்துட்டாருன்னு தெரியும்ல, அவ எவ்வளவு வருத்தத்துல இருக்கா. இப்பன்னு பார்த்து நீங்க எப்படி பேசுறீங்க? உங்களை அத்தை வர சொன்னாங்க, போய் அந்த வேலையை பாருங்க. எங்களை எதுக்கு தொல்லை பண்றீங்க? கீதா, நீ வாம்மா உள்ள.
இவன் ஒரு முட்டாள், நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான்.
உனக்கு ஒன்றும் ஆகாதுடா, நான் இருக்கேன்ல. நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். நீ எதுக்கும் கவலைப்படாதடா. சங்கர் இருக்கான்ல. உனக்கு போர் அடிச்சா சங்கர் கூட விளையாடு, சரியா? நான் வரட்டுமா? நீ இந்த மாதிரி கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. அடிக்கடி என்னால வர முடியாது. நான் வரட்டுமா செல்லம்? ப்ளீஸ், நீ தைரியமா இருக்கணுமா. பாய் செல்லம், நீ ஜாக்கிரதையா இருக்கணும்.
அப்பா, இதெல்லாம் கனவா?
என்னாச்சு கீதா, என்னாச்சு?
அப்பா கனவுல வந்தாரு.
இந்த அங்கிளுக்கு வேற வேலையே இல்ல, சும்மா வந்து பொண்ணை பயமுறுத்துறாரு. அங்கிள், நீங்க பண்றது கரெக்டா? உங்க பொண்ணு எப்படி வருத்தப்படுறா பாருங்க. நீங்க போயிட்டீங்க, இப்ப கனவுல கூட வரீங்களா? நான் தான் இருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு நீங்க வரீங்க? நான் நல்லா பாத்துக்குவேன். நீங்க சந்தோஷமா மேலேயே இருங்க. அழாதம்மா, அழாதம்மா, ஒன்னும் ஆகாது. நான் தான் இருக்கேன்ல. அப்பா கனவுல வரமாட்டாரு. உனக்கு ஏதாவது தேவைன்னா என்னை கூப்பிடு, ஓகேவா? எங்க அம்மா ஏதாவது சொன்னா வருத்தப்படாத, அவங்க ஏதோ சொல்லிட்டு இருப்பாங்க. அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், ஓகேவா? அழாத. ம் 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 சாரி கீதா, இப்படி ஆகும்னு நினைக்கல, எதிர்பாராம நடந்துருச்சு. நீ வருத்தப்படாதம்மா. அப்படி பார்க்காத, எனக்கு பயமா இருக்கு. நீயே சொல்லு, என்ன பண்ணலாம்? நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
முதல்ல நல்லா படி, அப்புறம் பார்க்கலாம்.
சரி கீதா, நீ போய் முதல்ல குளிச்சுட்டு வா.
கீதா, நீ சும்மா தானே இருக்க, இந்த காஃபியை கொண்டு போய் அவன்கிட்ட கொடு.
ஆ வரேன் ஆண்டி. கொடுங்க ஆண்டி.
கீதா நில்லு.
ஆ,
என்ன உன் கண்ணு செவந்திருக்கு?
அது தூசி விழுந்துருச்சு போல.
சுத்தமா இருமா. நாளைக்கு உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என் பையனை தான் சொல்லுவாங்க.
Okay aunty.